ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்களை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வந்த நடுநிசி நாய்கள். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான பர்சனாலிட்டி உள்ள ஹீரோ கிட்ட மாட்டிக்கிற ஹீரோயின் அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஹாலிவுட்டில் ஆல்ஃபிரட் ஹிச்காக்ஸோட இயக்கத்தில் வந்த சைக்கோ படத்தோட தழுவல் தான் இந்த படம். அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி தான் அந்த ஸ்டோரி எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நடுநிசி நாய்களும் உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தோட தழுவல் தான் இந்த படமும். 9th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். 96 பட இயக்குனர் பிரேம் அவர்களோட வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்த ஆக்சிடென்ட் தான் இந்த படத்தோட கதையே. இந்த படம் ஃபன்னாக சூப்பராக இருக்கும், டைம் கிடச்சா பாருங்கள். 8th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் அவர்களோட நடிப்பில் வந்த வனயுத்தம். இந்த படம் மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் அவர்களோட தேடுதல் வேட்டை தான் இந்த படத்தோட கதையே. 7th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிருத்விராஜ் அவர்களோட நடிப்பில் வந்த சத்தம் போடாதே. லேட் 90ஸில் ஆந்திராவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தோட தழுவல் தான் இந்த படம். உண்மை சம்பவத்தை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக பாருங்கள், சத்தம் போடாதே ஒரு must watch thriller movie. 6th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பரத் அவர்களோட நடிப்பில் வந்த காதல். கண்டிப்பாக இந்த படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்கள் ஒரு நாள் ட்ரெயினில் போகும்போது ஒருத்தரை மீட் பண்ணியிருக்காரு. அவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை இவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன கதை தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். எமோஷ்னல் ட்ராமா அதிகமாக பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்ச் தான். 5th பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள் இயக்கத்தில் நடிகர் சூர்யா அவர்களோட நடிப்பில் வந்து சூரரை போற்று. ஏர் டக்கான் நிறுவனர் GR Gopinath அவர்களோட வாழ்க்கை கதை தான் இந்த படம். சில கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்க்காக இந்த படத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தோட மெயின் பிளாட் ஏர் டக்கான் நிறுவனர் GR Gopinath அவர்களோட லைஃப் தான். 4th பிளேஸில் டைரக்டர் வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்தில் வந்த விசாரணை. இந்த படத்தோட கதை லாக்கப்புங்கிற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டுச்சு. அந்த லாக்கப் புக்கில் உள்ள கதை அதை எழுதின எழுத்தாளர் சந்திரசேகர் அவரோட வாழ்க்கையில் உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை தான் அவர் லாக்கப் புக்கில் எழுதியிருக்காரு. அதை திரு வெற்றிமாறன் அவர்கள் படமாக எடுத்திருக்காங்க. இந்த படம் வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்தில் வந்த மற்றும் ஒரு கிளாசிக்கான படம். 3rd பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களோட இயக்கத்தில் Karthi அவர்களோட நடிப்பில் வந்த தீரன் அதிகாரம் 1. இது தமிழ்நாட்டில் உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தான்.
நார்த்துலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து திருடிட்டு போகிற ஒரு கும்பல், அதை தமிழ்நாடு போலீஸ் தேடி போய் பிடிக்கிறாங்கிறது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. அது உண்மைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான். சினிமாவுக்காக இந்த படத்தில் ஒரு சில கமர்ஷியலான எலிமெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி இந்த படம் உண்மையாகவே தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான். அடுத்த செகண்ட் பிளேஸில் எந்த படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் சிதம்பரம் அவர்களோட இயக்கத்தில் வந்த மஞ்சுமல் பாய்ஸ். இந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லாமே தமிழ் படம். ஆனால் இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நேரடி மலையாள படம். ஆனால் தமிழ்நாட்டில் இது ஒரு நேரடி மலையாள படமாக பார்க்கல, நேரடி தமிழ் படமாகவே பார்த்தாங்க. தமிழ் மக்கள் இந்த படத்தை கொண்டாடியே தீர்த்துட்டாங்க. 2004 கேரளாவை சேர்ந்தவங்க கொடைக்கானலுக்கு டூருக்கு போகிறாங்க. அப்போ அங்கே நடந்த ஒரு சர்வைவல் ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் உண்மைக்கும் சூப்பராக இருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் பொசிஷனில் எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் டிஜே ஞானவேல் அவர்களோட இயக்கத்தில் ஆக்டர் சூர்யா அவர்களோட நடிப்பில் வந்த ஜெய்பீம். தமிழ்நாட்டில் நடந்த ஒரு லாக்அப் டெத் சம்பவத்தோட கதை தான் இந்த ஜெய்பீம். இந்த படம் பார்த்த பலரையும் கண்கலங்க வச்சுட்டேன்னு தான் சொல்லணும். உண்மை கதைங்கிறதுனால டாக்குமெண்ட்ரி மாதிரி சொல்லாமல் இந்த இயக்குனர் டிஜே ஞானவேல் அவர்கள் அற்புதமாக அவர்களோட திரைக்கதையில் மக்களுக்கு கடத்தியிருப்பார். அதனால் இந்த படம் இந்தியா முழுக்கவே பெருவாரியான மக்கள்கிட்ட பேசப்பட்டுச்சு. ஏன் ஆஸ்கர் லெவலில் கூட போச்சு. ஆனால் ஆஸ்கர் அவார்டு தான் வாங்க முடியல. இருந்தாலும் சூர்யா அவர்களோட கெரியர் பெஸ்ட் படம்னு இந்த படத்தை சொல்லலாம். உங்களுக்கு இந்த படத்தை எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ காய்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நான் இதில் எதுவும் படத்தை விட்டுருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.